Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பிஎம் கிசான் திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை வழங்கும் தேதி குறித்து ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது விவசாயிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றத்துக்கு உள்ளானாங்க. ஸோ ஜூனில் இறுதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி இருந்து பார்த்தோம். இந்த இந்த இருபதாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னா வழங்காமல் வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜூலை ஆறாம் தேதியும் ஆன நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தான் வந்து இந்த இருபதாவது தவணை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த இருபதாவது தவணை வழங்கும் சம்பந்தமாக ஒரு சில முக்கியமான தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நல்ல செய்தி வருகிறது. நாடு முழுவதும் ஒன்பது புள்ளி எண்பத்தெட்டு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் ஜூலை மாதத்தில் திட்டத்தின் இருபதாம் தவணையை பெற வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தின் கீழ் இதுவரை பத்தொன்பது தவணைகளில் சுமார் ரூபாய் மூணு புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் கோடி நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இப்போது விவசாயிகள் இருபதாவது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை பதினெட்டு அன்று பீகார் மாநிலத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக செல்ல உள்ளார். அப்போது அவர் இருபதாவது தவணையை வெளியிடுவார் என கூறப்படுகிறது. எனினும் அரசாங்கத்திடமிருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்துதல் எதுவும் இல்லை. கடந்த முறை போலவே இந்த முறையும் ஏப்ரல் ஜூலை தவணையில் சிறிது தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் திட்டத்தின் அடுத்த தவணை ஜூலை மூன்றாவது வாரத்தில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஜூன் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ புதிய தகவலாக ஜூலை மாதம், அதாவது இந்த மாதத்தில் மூணாவது வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவணையை வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நிதியாண்டிலும் ஒரு தவணை ஏப்ரல் ஒன்று முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளும், இரண்டாவது தவணை ஆகஸ்ட் ஒன்று முதல் நவம்பர் முப்பதுக்குள்ளும், மூன்றாவது தவணை டிசம்பர் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளும், அதாவது நாலு மாத இடைவெளியில் விவசாயிகள் கணக்கிற்கு அரசாங்கத்தால் மாற்றப்படும். இத்திட்டத்தின் இதற்கு முந்தைய தவணை, அதாவது பத்தொன்பதாவது தவணை பீகாரில் உள்ள பாகல்பூரிலிருந்து ஒன்பது புள்ளி எட்டு கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி அனுப்பினார். இருபதாவது தவணையின் தொகையும் பீகாரில் உள்ள மோதிஹரியிலிருந்து அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பிரதமர் மோடி ஜூலை ரெண்டு முதல் ஒன்பது வரை ஐந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் இருபதாவது தவணை அவர் நாடு திரும்பிய பின்னரே விடுவிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ஜூலை மாதத்தில் இந்த மூணாவது வாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவணை தொகை வழங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎம் கிசான் திட்டம் மூலியமா வேற ஏதாவது தகவல்கள் தெரியப்படுத்தினாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.